السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அண்ட சராசரத்தை படைத்து அதை பாதுகாத்து பராமரித்து பரிபாலித்து கொண்டிருக்கும் படைப்பாளனாகிய அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் கருணையும் காதலும் நம் அனைவரின் மீதும் நம்முடைய குடும்பத்தார், உற்றார், உறவினர்கள், நண்பர்கள், ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையாளர்கள் மீதும் எல்லா நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் பொழியப்பட வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். தலைப்பிற்குள் செல்வதற்கு முன்பாக இறைவன் தன்னுடைய தூதருக்கு கட்டளையிட்ட ஒரு விஷயத்தை உங்களுக்கு நினைவூட்டியவனாய் என்னுடைய உரையை ஆரம்பிப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அருள்மறை குர்ஆனிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து பேசும் பொழுது, ஃபதக்கிர், நபியே நீங்கள் மக்களுக்கு உபதேசம் செய்யுங்கள், மார்க்கம் தொடர்பான அறிவுரையை செய்யுங்கள். ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், நீங்கள் செய்யக்கூடிய அறிவுரைகள் யாவும் அது நிச்சயமாக இறை நம்பிக்கையாளர்களுக்கு பயனளிக்கும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். மார்க்கம் தொடர்பான ஏதேனும் சில விஷயங்கள் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட இறை நம்பிக்கையாளர்களுக்கு சொல்லப்படுமேயானால் அது அவர்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்.
அது ஏற்கனவே அவர்கள் கேட்ட செய்திகளாக இருந்தாலும் சரி, அதை மீண்டும் மீண்டும் அவர்கள் கேட்கும் பொழுது அவர்கள் அதிலிருந்து ஒரு பயனை தான் பெற்றுக் கொள்வார்களே தவிர அது அவர்களுக்கு ஒரு சலிப்பாக இருக்காது என்பதை இந்த வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். இப்ப திருமறை குரானை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் ஏற்கனவே சொல்லப்பட்ட ஏராளமான செய்திகள் மீண்டும் மீண்டும் சொல்லப்படும். அகைமுஸ் சலாத், நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், பல இடங்களில் அல்லாஹ் பேசுகிறான். இப்படி ஒரே விஷயம் பத்து வாட்டி, நூறு தடவை, இருநூறு தடவை, ஆயிரம் தடவைகள் நமக்கு மத்தியில் சொல்லப்பட்டாலும் தன்ஃபஉல் முஃமினீன், அது நமக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்க வேண்டும். சலிப்பை ஏற்படுத்தக்கூடாது. ரீசெண்டா நம்ம ஒரு தலைப்பை எங்கேயாவது கேட்டிருப்போம், அந்த பயான நம்ம செவியுற்று இருப்போம். அதை மீண்டும் கேட்கும் பொழுது எல்லா இடத்துலயும் ஒரே தலைப்பை தான் பேசுறாங்க, ஒரே செய்தியை தான் பேசுறாங்க, பேசுறதுக்கு வேற தலைப்பே கிடைக்காதா, வேற செய்தியே இல்லையா என்று ஒரு இறை நம்பிக்கையாளன் சிந்திக்க கூடாது. ஆயிரம் தடவை அதை அவன் கேட்டாலும் தன்ஃபவுல் முஃமினீன், நம்பிக்கையாளர்களுக்கு அது பயனளிக்கும் அல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டான். எனவே இந்த உரையில் நாம் கேட்கவிருக்கக்கூடிய செய்திகள், சம்பவங்கள் ஏற்கனவே நாம் கேட்டிருக்கலாம், பல கட்டுரைகளில் நாம் அதை படித்திருக்கலாம். இருந்தாலும் அதை மீண்டும் நாம் கேட்கும் பொழுது அதிலிருந்து நாம் ஒரு பயனை பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுது பயன் கிடைக்கும்? இந்த உரையை நாம் செவித்தாழ்த்தி கேட்கும் பொழுதுதான் அது பயனளிக்கும். கேட்பதோடு அப்படியே விட்டுவிடாமல் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தும் போதுதான் அது பயனுள்ள கல்வியா மாறும். நான் ஜும்மாவிற்கு வந்தேன், சீக்கிரமா வந்து பள்ளி வாசலில் அமர்ந்தேன், இரண்டு ரக்காத்துகளை நான் தொழுதேன், பயான் நடந்துச்சு கேட்டேன், அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, தொழுதுட்டேன், வெளியே வந்துட்டேன். ஜும்மாவுடைய நன்மையை நம்மால் அடைய முடியாது. முழுமையான நன்மையை நாம் பெற வேண்டும் என்றால் தொழுகையில யாராவது தூங்குவோமா? அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டி தொழு வைக்கிறாங்க, பின்னால் நின்று தொழுகும் பொழுது தூங்குவோமா? தூக்கம் வராது. அப்படி தூங்கினால் அந்த தொழுகை இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படாது. தொழுகை எவ்வளவு முக்கியமோ அதே போன்றுதான் ஜும்மாவுடைய ஹுத்துபா, இந்த உரையும் அவ்வளவு முக்கியம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது கூட, உனக்கு அருகில் இருப்பவர்களிடத்தில் அமைதியா இரு, நீ சொன்னாலும் பக்கத்தில் லகவுட்ட, நீயே ஜும்மாவை வேஸ்ட் ஆக்கிட்டன்றாங்க. அந்த அளவுக்கு மிக முக்கியம் ஜும்மாவினுடைய உரை. எனவே இந்த உரையிலே அருகாமையில் இருப்பவரிடத்தில் பேசாமல், தூங்காமல், சலிப்புக்கு இடம் தராமல் உரையை ஆழமாய் கவனித்து அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய மக்களாய் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த ஜும்மாவின் உரையினை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் இறைவன் கோடான கோடி உயிரினங்களை படைத்திருக்கிறான். அதில் மனிதனை விட பலம் வாய்ந்த, திறன் பெற்ற, ஆற்றல் மிகுந்த எத்தனையோ உயிரினங்கள் இருக்கிறது. இந்த உலகத்திலேயே மனிதன் தான் மிகவும் சக்தி வாய்ந்தவனா என்றால் இல்லை. மனிதனை விட மிகவும் பலம் வாய்ந்த ஏராளமான உயிரினங்கள் இருக்கிறது. உதாரணத்திற்கு ஒரு பாம்பை நாம் எடுத்துக்கொள்வோம். அந்த பாம்பை மனிதனோடு ஒப்பிட்டு பாருங்கள். பாம்பை பார்த்தால் படையும் நடுங்கும் என்றெல்லாம் சொல்வார்கள். இந்த சபையிலேயே ஒரு பாம்பு வந்துருச்சுன்னு வைங்களேன், நாம் அனைவரும் இப்படியே அமர்ந்திருப்போமா? இந்த சைடு பாம்பு வந்தா எல்லாரும் அப்படி ஓடிடுவோம், அங்க வந்தா இங்க ஓடி வந்துருவோம். பாம்பை பார்த்தால் ஒரு பயம், அதனுடைய விஷத்தினால் நாம் பாதிக்கப்பட்டால் உயிர் போய்விடுமோ என்ற அச்சம். பாம்பை பார்த்து பயப்படுவோம். அவ்வாறு நாம் அஞ்சும் பொழுது மனிதன் பாம்பை பார்த்து பயப்படுகிறான், அதனால் பாம்பு மனிதனை விட சிறந்தது யாராவது சொல்லுவாங்களா? வாய்ப்பே இல்லை. ஒரு யானையை எடுத்துக்கொள்ளுங்கள், மனிதனை விட பலம் வாய்ந்தது, மனிதனை விட மிகவும் பெரியது. அந்த மனிதனுக்கும் யானைக்கும் ஒரு சண்டை ஏற்படுமேயானால் மனிதனை மிதித்து சட்னியாக்கக்கூடிய அளவுக்கு சக்தி பெற்றது. இருந்தாலும் அந்த யானையை விட மனிதன் தான் ஒரு சிறந்த படைப்பாய் பார்க்கப்படுவான். அல்லாஹ்வும் அதைத்தான் குர்ஆன்ல சொல்றான். வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களைத்தான் நாம் கண்ணியப்படுத்தி இருக்கிறோம். உலகத்தில் எத்தனையோ கோடி உயிரினங்கள் இருந்தாலும் அந்த அனைத்து உயிரினங்களையும் விட மனிதர்கள் தான் சிறந்தவர்கள். மனிதர்களைத்தான் அல்லாஹ் கண்ணியத்திற்குரியவர்களாய் ஆக்கி வைத்திருக்கிறான். மனுஷனை விட பலம் வாய்ந்த, வலிமை வாய்ந்த எவ்வளவோ உயிரினங்கள் இருக்கட்டும், பிரச்சனையே இல்லை, மனிதன் தான் சிறந்தவன். காரணம் என்ன தெரியுமா? அந்த உயிரினங்களுக்கு கிடைக்காத ஒரு தனி சிறப்பை, ஒரு அருட்கொடையை, ஒரு செல்வத்தை அல்லாஹ் மனிதனுக்கு தந்திருக்கிறான். ஒரு அமானிதத்தை அல்லாஹ் மனிதர்களுக்கு தந்திருக்கிறான். அதுதான் பகுத்தறிவு என்கின்ற ஒரு விஷயம், சிந்திக்கக்கூடிய திறன். மற்ற எந்த ஒரு உயிரினத்துக்கும் அல்லாஹ் இந்த விஷயத்தை கொடுக்காமல் மனிதர்களுக்கு மட்டும் பகுத்தறிவு என்ற ஒரு அருட்கொடையை அல்லாஹ் தந்திருக்கிறான். அதனால தான் மற்ற எல்லா உயிரினங்களை விடவும் மனிதன் சிறப்பிற்குரியவனாய் பார்க்கப்படுகிறான். வானங்களுக்கு இல்லை, பூமிக்கு கிடையாது, மலைகளுக்கு கிடையாது. அந்த அமானிதத்தை மனிதர்களுக்கு தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். திருமறை குர்ஆனில் இறைவன் சொல்லி காட்டும் பொழுது, இன்னா அரதுனல் அமானத அல சமாவாத், வானங்களுக்கு நாம் அமானிதத்தை எடுத்து காட்டினோம். வல் அருள், பூமிக்கு நாம் எடுத்து காட்டினோம். வல் ஜிபால், உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் மலைகளுக்கு நாம் எடுத்து காட்டினோம். ஃபஅபைன ஐ யஹ்மில்னஹா, வ அஷ்ஃபக்ன மின்ஹா, அதை நான் சுமக்க மாட்டேன், எனக்கு வேண்டவே வேணாம் எல்லாமே மறுத்து விட்டது. வ ஹமலஹல் இன்சான், ஆனால் மனிதன் அந்த அமானிதத்தை சுமந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். அந்த அமானிதங்களில் ஒன்றுதான் பகுத்தறிவு. மற்ற எந்த ஒரு உயிரினத்திற்கும் எதுவுக்குமே இல்லாத ஒரு விஷயத்தை அல்லாஹ் மனுஷங்களுக்கு தந்திருக்கிறான். இந்த அமானிதத்தை நாம் எப்படி பேணி பாதுகாக்க வேண்டும்? பகுத்தறிவு என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இந்த பகுத்தறிவை நாம் எப்படி சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும், அதைத்தான் நாம் சிந்திக்கணும். அந்த பகுத்தறிவை கூர்த்திட்டக்கூடிய, அந்த பகுத்தறிவை மென்மேலும் வளர்க்கக்கூடிய ஒரு துணை சாதனமாக செயல்படுவது கல்வி. இந்த கல்வியை வைத்துதான் இறைவன் மனிதனுக்கு தந்த அந்த அருட்கொடையான பகுத்தறிவை மனிதனால் வளர்த்து கொள்ள முடியும். அதிகமான கல்வியை கற்க வேண்டும். இந்த கல்வியை பொறுத்த வரைக்கும் பலரும் பல சிறப்புகள் சொல்லியிருக்கிறார்கள். தமிழ் இலக்கியங்களில் எடுத்துக்கொண்டாலே ஏராளமான சிறப்புகள் கல்விக்காக சொல்லப்பட்டிருக்கும். உதாரணத்திற்கு திருவள்ளுவரை எடுத்துக்கலாம். சின்ன வயசுல இருந்தே பள்ளிக்கூடத்தில் நாம் திருக்குறள் படித்திருப்போம். அந்த திருக்குறளில் திருவள்ளுவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? கல்வியை குறித்து அவர் சொல்லும் பொழுது, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கும் மாடல்ல மற்றையவை. அருமையான ஒரு வார்த்தை. இணை வைப்பு கலக்காத ஒரு விஷயமாக இருந்தால் ஏற்றுக்கொள்வதில் தவறில்லை. அற்புதமாக சொல்லியிருப்பார். ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய செல்வங்களிலேயே தலை சிறந்த செல்வம் கல்விதான். அதை தவிர்த்து வேறு எந்த செல்வமும் சிறப்புக்குரிய ஒரு செல்வமாய் கருதவே படாது. திருவள்ளுவர் சொன்ன ஒரு விஷயம். அவன் மிகப்பெரிய பணக்காரனா இருக்கட்டும், பல கோடிகளுக்கு அதிபதியா இருக்கட்டும், பிரச்சனையே இல்லை. கல்விதான் ஒருவனுக்கு மிக சிறந்த செல்வம். இப்படி நிறைய பேர் கல்வியினுடைய சிறப்பை பற்றி பறைசாற்றி இருக்கிறார்கள். என்றாலும் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் இந்த கல்விக்கு ஏராளமான சிறப்புகளை வழங்குகிறது. இஸ்லாம் சொன்ன சிறப்புகளை போன்று வேறு எந்த ஒரு மனிதரும் இந்த உலகத்திலே சொல்லவில்லை. இஸ்லாம் தந்த கண்ணியத்தை வேறு எந்த ஒரு மனிதர்களும் கல்விக்கு தரவில்லை. அந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் கல்வியை வலியுறுத்துகிறது. இந்த உலகத்துக்கே அருட்கொடையாக அனுப்பப்பட்ட ஒரு விஷயம் என்ன? திருமறை குர்ஆன். அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையிலே பேசும் பொழுது, வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபா வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். இந்த திருமறை குர்ஆனை அகிலத்தாருக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு நோய் நிவாரணமாய் நாம் அருளினோம். அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த முஃமின்களுக்கும் இதுதான் தலை சிறந்த ஒரு அருட்கொடை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ ரஹ்மத்துல் லில் இறை நம்பிக்கையாளர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அருட்கொடை இந்த அருள்மறை குர்ஆன். உங்களுக்கு அருட்கொடை, எனக்கு அருட்கொடை. இந்த உலகத்தில் யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அத்துணை முஸ்லிம்களுக்கும் திருமறை குர்ஆன் அருட்கொடை. அந்த திருமறை குர்ஆனுடைய முதல் வசனம் என்ன? ஏராளமான அத்தியாயங்கள், ஏராளமான வசனங்கள் இருக்கிறது. அந்த அத்தியாயங்களில் வசனங்களில் முதல் முதல்ல அல்லாஹ் எதை இறக்குறான் யோசிச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா கொள்கை குகையில இருக்கிறாங்க. குகைக்குள் இருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வருகிறார்கள். திருமறை குர்ஆனினுடைய முதல் ஐந்து வசனங்களை கொண்டு. அதில் முதலாவது வசனம் என்ன? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்த உம்முடைய இறைவனின் பெயரால் நீங்கள் படியுங்கள். படிப்பை பற்றி அல்லாஹ் பேசுறான், கல்வியை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். ஹலக்கல் இன்சான மின் அலக், கருவுற்ற சினையிலிருந்து அவன் மனிதனை படைத்தான். இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம், மூணாவது வசனம். நபியே நீங்கள் ஓதுங்கள், படியுங்கள், உம்முடைய இறைவன் சங்கைக்குரியவன். எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பாருங்க. ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் திருமறை குர்ஆன் என்பது ஒரு அருட்கொடை. எல்லா மக்களுக்கும் நேர்வழி காட்டியாய் அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். அப்பேற்பட்ட அருட்கொடையான திருமறை குர்ஆனினுடைய முதல் வசனம் கல்வி. அப்ப எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. அதே மாதிரி முத முதல்ல அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிறான். அதை பற்றி மலக்குமார்களிடத்துல சொல்லும் பொழுது, இது கால ரப்புக்கலில் மலாய்க்காம், சூரா பக்ராவுல இடம்பெறக்கூடிய ஒரு சம்பவம். அல்லாஹ் வானவரிடத்துல சொல்றான், இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, நான் பூமியிலே ஒரு படைப்பை, பிரதிநிதியை படைக்க போகிறேன். உடனே அந்த வானவர்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், காலு அத்தஜஅலு ஃபீஹா ம யுஃப்ஸிது ஃபீஹா வ யஸ்ஃபிகு திமாம், பூமியில் குழப்பம் செய்கின்ற, ரத்தத்தை ஓட்டுகின்ற ஒரு படைப்பையா நீ படைக்க போற? அந்த வானவர்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க. வநஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திசு லக், உன்னை புகழ்றதுக்கு தான் நாங்க இருக்கிறோமே, உனக்கு தேவையான எல்லா பணிவிடைகளும் நாங்கள் செய்வோம், உன்னை நாங்கள் துதிப்போம், போற்றுவோம், புகழ்வோம். நாங்கள் இருக்கும் பொழுது எதற்காக இப்படி ஒரு படைப்பை நீ படைக்க வேண்டும்? ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வார்கள், பொய் சொல்வார்கள், புறம் பேசுவார்கள், ரத்தத்தை ஓட்டுவார்கள். இப்படி குழப்பம் விளைவிக்கக்கூடிய ஒரு படைப்பையா நீ படைக்கணும்? மாணவர்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்துல சொல்றாங்க. உடனே இறைவன் பதிலளிக்கிறான், இன்னி அஅலம் மாலா தாளமும், எனக்கு தான் தெரியும், நான் தான் அறிந்தவன். மாலா தாளமோன், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நீங்கள் அறிய மாட்டீர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைக்கிறான். படைத்து விட்டு இறைவன் முதல் முதலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு விஷயம் கல்வி. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், வ அல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா. இறைவன் ஆதமுக்கு எல்லா விதமான கல்வியையும் பெயரையும் கற்றுத்தந்தான். குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். முதல் முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து விட்டு அல்லாஹ் வழங்கக்கூடிய முதல் விஷயம் கல்வி. எல்லா விதமான பெயர்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியும். எல்லா விதமான பெயர்னா உலகத்திலேயே தலை சிறந்த ஒரு மெய்ஞானி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களுடைய காலத்தில் என்னவெல்லாம் இருந்தது அதுவும் தெரியும். அவர்கள் மரணித்த பிறகு என்னவெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது அதுவும் தெரியும். இதற்கு பிறகு உலகம் அழிக்கப்படுகின்ற வரை எதுவெல்லாம் கண்டுபிடிக்கப்படுமோ அதுவும் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு மெய்ஞானி. இது என்னன்னு கேட்டா போனுன்னு சொல்லுவாங்க, இது என்னன்னு கேட்டா மைக்குன்னு சொல்லுவாங்க, கையில போறீங்க என்னப்பா அது வாட்சுன்னு சொல்லுவாங்க. இப்படி நாம் மரணித்து நூறு ஆண்டுகள், இருநூறு ஆண்டுகள், ஐநூறு ஆண்டுகள் உலகம் அழிக்கப்படுகின்ற வரை எதுவெல்லாம் கண்டுபிடிப்பான் மனுஷன், அது எல்லாமே ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு தெரியும். எவ்வளவு பெரிய அறிவாளி. அந்த கல்வியை தந்தது யார்? இறைவன். முதல் முதலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து விட்டு கல்வியை தான் அல்லாஹ் வழங்குகிறான். கல்வியை வழங்கியதோடு அப்படியே இறைவன் நிறுத்தவில்லை. இந்த கல்வியை வைத்துதான் மலக்குமார்களுக்கும் மனிதர்களுக்கும் மத்தியிலே ஒரு பிரிவை அல்லாஹ் காட்டுகிறான். வானவர்கள் எல்லாரையும் அல்லாஹ் அழைக்கிறான். அழைத்து விட்டு அன்பி ஊனி பி அஸ்மாஇ ஹாவுலாம், மலக்குமார்களே இதனுடைய பெயர்களை எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். சில விஷயங்களை எடுத்துக்காட்டி வானவரிடத்துல அல்லாஹ் கேட்கிறான். உடனே வானவர்கள் எல்லாம் பதிலளிக்கிறார்கள், லா இல்ம லனா இல்லாமா அல்லம்தனா, இறைவான் நீ எனக்கு சொல்லி தந்ததை தவிர வேற எதுவுமே எனக்கு தெரியாதே, எங்களுக்கு வேற எந்த கல்வியும் இல்லையே. வானவர்கள் பதிலளிப்பார்கள். உடனே இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுவான், ஆதமே இந்த பெயர்களை நீ சொல்லு. அன்பிஹும் பி அஸ்மாஇ ஹாவுலா. உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதனுடைய பெயர்களை எல்லாம் அப்படியே டக்கு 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 டக்குன்னு சொல்லுவாங்க. அதை வைத்து வானவர்களை விட மனிதர்கள் ஒரு விஷயத்தில் மேலானவர்கள் என்பது அல்லாஹ் உணர்த்துறான் கல்வியை வைத்து. இப்படி கல்வி என்பது நம்முடைய மார்க்கத்தில் ஏராளமான முக்கியத்துவத்தை கொண்டதாய் இருக்கிறது. இன்னும் பலவிதமான வசனங்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது கூட மறுமையிலே வெற்றி அடைவதற்கு கல்வி ரொம்ப முக்கியம். ரசூலுல்லாஹ் சொன்னது எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மன் சலக்க தரீகா யல்தமிசு ஃபீஹி இல்மாம், யார் கல்வியை தேடி ஒரு பாதையில் பயணிப்பாரோ சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னாம், சொர்க்கத்தை நோக்கி அவர் செல்லக்கூடிய பாதையை அல்லாஹ் அவர்களுக்கு எளிதாக்குறான். நம்மளோட இலக்கு என்னங்க? இந்த உலகத்துல பெரிய கோடீஸ்வரனாய் ஆக வேண்டும் என்பதான் நம்முடைய இலக்கு. செல்வத்திலே மிதக்க வேண்டும் என்பதான் நம்முடைய இலக்கு. பத்து வீடு பத்து காருக்கு சொந்தக்காரனா மாறணும் என்பதான் நம்முடைய இலக்கு. நாளை மறுமையிலே நான் சுவனத்திற்கு செல்ல வேண்டும் என்பதைத்தானே நம்முடைய இலக்காய் வைத்து பயணிக்கிறோம். உலகத்தில் வாழக்கூடிய எல்லா இறை நம்பிக்கையாளருடைய இலக்கும் இதுவாகத்தானே உள்ளது. அந்த இலக்கிலே வெற்றி அடைவதற்கு அதிகம் வழிவகை செய்யக்கூடிய ஒரு விஷயம் கல்வி. அந்த கல்வியை நாம் அதிகம் தேடி பயணிக்க வேண்டும். இப்பொழுதுதான் நமக்கு ஒரு சந்தேகம் வருகிறது, கல்வியை தேடணும், ஓகே, எந்த கல்வியை நோக்கி நாம் செல்ல வேண்டும்? உலக கல்வியை நோக்கி போகணுமாம், இல்ல மார்க்க கல்வியை நோக்கி போகணுமாம்? இதுவே ஒரு பெரிய போராட்டமா இருக்குது. மார்க்க கல்வியை நோக்கி போனா இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்க முடியாது, ஆசைப்பட்ட மாதிரி வாழ முடியாது, கையில காசு இருக்காது, ஒரு பயம். உலக கல்வியை நோக்கி சென்றால் மார்க்க பணிகளிலே அதிகமாய் ஈடுபாடு காட்ட முடியாது, என்னதான் செய்வது என்ற ஒரு அச்சம் ஏற்படுகிறது. ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இப்படி உலக கல்வி மார்க்க கல்வி என்ற பாகுபாடு எல்லாம் இல்லை, பொதுவாக கல்வி என்றுதான் இருந்தது. ஆனால் எப்பேற்பட்ட ஒரு கல்வி? ஒருவனுக்கு இரையச்சத்தை தருவதுதான் கல்வி. அது எந்த கல்வியாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இரையச்சம் கிடைக்குமா, அதுதான் கல்வி. அல்லாஹ்வுடைய தூதரின் காலத்துல அப்படிதான் பார்க்கப்பட்டது. அல்லாஹ்வும் குர்ஆன்ல அதைத்தான் சொல்லி காட்டுகிறான். இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமாம், அல்லாஹ்வை அதிகம் அஞ்சக்கூடியவர்கள் கல்வியாளர்கள். அப்ப கல்வி என்பது இரையச்சத்தை தரக்கூடிய கல்வியாய் இருக்கணும். இப்போ உலக கல்வியை நோக்கி ஒருத்தன் போறான், அவனுக்கு இரையச்சம் கிடைக்கிறதா? முன்னாடி வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம். அதிகமான ஆய்வுகள் ஆராய்ச்சிகள் பண்ணும் பொழுது அவனையே அறியாமல் இறைவன் மீது ஒரு பயம் ஏற்படலாம். உதாரணத்திற்கு செடி கொடிகளை பற்றி படிக்கிறான்னு வைங்களேன், அதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லி காட்டுறான்? சும்மா ஷக்கக்னல் அர்ல ஷக்காம், பூமியை நாம் முறையாக பிளந்தோம். அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். ஆறு அடி ஏழு அடி மனிதனை பூமியில் புதைத்து வைத்தால் அவனை மண்ணோடு மக்கச் செய்கின்ற பூமி ஒரு சிறிய விதைத்தான். அதை புதைத்து வைக்கும் பொழுது பூமியை பொளந்து வெளியே வருது. எப்படி நீ யோசிச்சியா? ஆறு அடி மனிதன் மௌத்தா போயிட்டான், வீட்டுல பெட்டுல படுக்க வச்சிருப்பாங்களா?
அவனை புதைத்து விடுவார்கள், அடக்கம் செய்து விடுவார்கள், அதோடு முடிந்து விட்டது. ஆறு மாசம் ஒரு வருஷம் தோண்டி பார்த்தா ஆள் இருக்க மாட்டான். எலும்புகள் வேண்டுமானாலும் இருக்கலாம், அதுவும் இன்னும் கொஞ்ச நாள்ல மக்கி போயிடும். ஆனால் ஒரு சிறிய விதைத்தான் அவனுடைய நகம் சைஸுக்கு இருக்கும். அந்த விதையை புதைத்து வைக்கும் பொழுது அது மட்டும் பூமியை பொளந்து வெளியே வருது. எப்படின்னு யோசிச்சியா? இதை ஆய்வு செய்யும் பொழுது இறைவனின் மீது உள்ள நம்பிக்கை அதிகரிக்கும், இறைவனுடைய அச்சம் அதிகரிக்கும். உலக கல்வியிலும் இறை அச்சம் இருக்கிறது, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்றைய உலக கல்வி அப்படித்தான் இருக்கிறதா? ஸ்கூலுக்கு போகும் பொழுது, காலேஜுக்கு போகும் பொழுது மார்க்கத்தையே மறந்தவர்களாகத்தான் இளைஞர்கள் செல்கிறார்கள். ஒரு சிலர் வேண்டுமானாலும் விதிவிலக்காய் இருக்கலாம். அதிகமான மக்களுடைய நிலை அப்படித்தான் இருக்கிறது. டியூஷனுக்கு போகணும், தொழுக முடியல. ஸ்கூலுக்கு போயிட்டு லேட்டா வந்த மதரசாவுக்கு வர முடியல. எக்ஸாம் இருக்கு, பாடத்தை படிக்கவே டைம் இல்ல, குர்ஆன் ஓத முடியல. உலக கல்விக்காக மார்க்கத்தை மறந்தவர்களாகத்தான் இன்று முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள். இந்த கல்வியை வைத்து எப்படி நாளை மறுமையிலே நம்மால் வெற்றி அடைய முடியும்? அப்பொழுது நாளை மறுமையில் நாம் வெற்றி அடைவதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய கல்வி மார்க்க கல்வி. அதை நோக்கி நாம் விரைய வேண்டும். அந்த கல்வியை கற்பதற்கு நாம் அதிகம் ஆர்வம் காட்ட வேண்டும். ஆனால் இன்று முஸ்லிம்கள் அதை நோக்கி செல்வதே இல்லை. பயம். மார்க்க கல்வியை படிக்கிறோம், உலகத்துல சாப்பாடுக்கு என்ன பண்றது, வீட்டுக்கு செலவழிக்கணுமே என்ன பண்றது, ஷைத்தான் ஒரு அச்சத்தை ஊட்டுகிறான். ஆனால் அது எல்லாவற்றையும் தாண்டி இறைவனின் மீது நம்பிக்கை வைத்து மார்க்க கல்வியை கற்பதற்கு ஒருவர் ஆர்வம் காட்டுவாரேயானால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி அவருக்கு இருக்கும். சஹாபாக்கள் படிக்கவில்லையா? உலகத்தில் வேலை பார்ப்பது கூட இல்லாமல் கல்வியை கற்க வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டினார்கள். எந்த அளவுக்கு? அபூ ஹுரைரா என்கின்ற ஒரு நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதர் மரணிப்பதற்கு மூணே வருஷம் மூணு வருஷம் முன்னாடி தான் இஸ்லாத்தையே ஏத்துக்கிறார். அவர் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் அறிவித்த செய்திகளை பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட செய்திகள். நபி தோழர்களிலேயே அதிகமாய் செய்தியை அறிவித்த ஒரு சஹாபி அபூ ஹுரைரா அவர்கள். ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது நபிகளார் மரணிப்பதற்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. எப்படி சாத்தியமானது? ஆரம்ப காலத்திலிருந்த நபி தோழர்களால் கூட அவ்வளவு செய்திகளை அறிவிக்க முடியவில்லை. ஆனால் அபூ ஹுரைரா அவர்கள் அறிவித்தார்கள். காரணம், தன்னுடைய முழு நேரத்தையும் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக நபிகளாருடனே செலவழித்தார்கள் அபூ ஹுரைரா அவர்கள். மக்கள் எல்லாம் பேசிக் கொள்வார்களாம், என்ன அபூ ஹுரைரா அதிகமான செய்தியை அறிவித்துக் கொண்டே போகிறார், ரசூலுல்லாஹ் சொன்னதைத்தான் சொல்றாரா, இல்ல இவரா அடிச்சு விடுறாரா? மக்கள் எல்லாம் பேசிக் கொள்வார்கள். அக்ஸர் அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா அதிகமான செய்தியை அறிவிக்கிறாரே, எப்படி முடியுது? அபூ ஹுரைரா அவர்கள் அந்த மக்களுக்கு பதில் சொல்கிறார்கள். இன்ன அபா ஹுரைரா யல்ஸமு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஷிபைபத்தை, என்னுடைய வயிறு நிரம்பினால் போதும், வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை, எல்லா நேரத்திலும் நபிகளாரை நான் பற்றி பிடித்தேன், என் வயிறு மட்டும் ரொம்பனா போதும், வேற எதுவுமே எனக்கு வேண்டாம். நான் அதிகமான செல்வங்களுக்கு ஆசைப்படவில்லை, எனக்காக ஒரு சொந்த வீடை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்பவில்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய ஆசைகளுக்கு நான் அடிபணியவில்லை, என்னுடைய வயிறு நிரம்பினால் மட்டும் போதும். எல்சமு ரசூலல்லாஹ், எல்லா நேரங்களிலும் நபிகளாரை நான் பற்றி பிடித்துக் கொண்டேன். யஹ்தரு மாலா யஹ்தரூன், மக்கள் ஆஜராகாத சபையில் அல்லாஹ்வுடைய தூதரோடு நான் இருந்தேன். வயஹ்ஃபது மாலா யஹ்ஃபதுன், மக்கள் மனனம் செய்யாத செய்திகளை நான் மனனம் செய்தேன். அபூ ஹுரைரா அவங்க சொல்றாங்க. எப்படி அவங்களால முடிந்தது? மற்ற சஹாபாக்கள் மற்ற மக்கள் எல்லாம் வேலைகளுக்காக செல்லும் பொழுது அபூ ஹுரைரா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி பிடித்தார்கள். வயிறு ரொம்பனா போதுங்க, எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை, மார்க்கத்தை நான் கற்க வேண்டும், வஹி செய்திகளை நான் மனனம் செய்ய வேண்டும், இதுதான் என்னுடைய வாழ்நாள் லட்சியம் என்பதை அபூ ஹுரைரா அவர்கள் அதை ஒரு இலக்காய் வைத்து பயணித்தார்கள். இப்படித்தான் நாமும் இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு நம்மளால் ஈடுபட முடியவில்லை என்றாலும் சிறிதளவாவது மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்கு ஆர்வம் காட்டுகிறோமா? பள்ளிவாசல்ல ஒரு தர்பியான்னு ஒண்ணு வைக்கிறாங்க, உள்ளரங்கு பயான் நிகழ்ச்சின்னு ஏதாவது வைக்கிறாங்க. நம்முடைய வேலைகளை எல்லாம் ஒதுக்கிவிட்டு நம்மில் எத்தனை பேர் மார்க்கத்தை கற்பதற்காக பள்ளிவாசலுக்கு வரும்? நீங்களே யோசிச்சு பாருங்களேன். எத்தனையோ நிகழ்ச்சிகள் நம்முடைய கிளை சார்பாக நடந்திருக்கும். வாரம் வாரம் பெண்கள் பயான் வைக்கலாம், ஆண்கள் பயான் வைக்கலாம். இப்படி எத்தனையோ நிகழ்ச்சிகள் வைத்தாலும் ஆண்கள் பள்ளிவாசலுக்காக வருகிறோமா? ஜும்மாவிற்கு வந்து அமர்ந்து உரைகளை நாம் செவியேற்பதை போன்று இதே கூட்டம் அந்த நிகழ்ச்சிகளுக்காக வருகிறதாம்? ஏன் வருவதில்லை? மார்க்கத்தை கற்பதில் இன்றைய முஸ்லிம்களுக்கு ஆர்வம் இல்லை. இதுதான் யதார்த்தம். ஜும்மாவுக்கு கடமை வந்தே ஆகணும், அதனால வராங்க.
அப்படி இல்லையாம் அதற்கு கூட மக்கள் குறைந்து விடுவார்கள். இந்த அளவுக்கு மார்க்க கல்வியை கற்பதில் இஸ்லாமியர்கள் அலட்சியம் காட்டுகிறார்கள். அந்த மக்களில் ஒருவராய் நாம் இருந்துவிடக் கூடாது. நாளை மறுமையிலே நமக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரே விஷயம் கல்விதான். அந்த மார்க்க கல்வியை நோக்கி நாம் விரைய வேண்டும். அதிகமாக மார்க்க கல்வியை நாம் கற்க வேண்டும். அப்படி நாம் கற்கும் பொழுது சுவனத்தை நோக்கி நாம் செல்லக்கூடிய பாதை அது எளிதாக்கும். எனவே அதிகமாக மார்க்கத்தை கற்பதற்கு ஈடுபாடு காட்டக்கூடிய நன்மக்களாய் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு முதலாவது உரையினை நான் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வாரம் போக அடுத்த வாரத்தினுடைய ஜும்மாவிலே வசூலிக்கப்படக்கூடிய அந்த பொருளாதாரம் என்பது மதுரை மாவட்டத்தில் உள்ள பள்ளிவாசல் கட்டுமான பணிக்காக ஒதுக்கி இருக்கிறாங்க. அந்த மதுரையிலிருந்து மக்கள் எல்லாம் பள்ளிவாசல் கட்டுமான பணிக்காக வசூல் செய்வதற்காக வருவாங்க. அதனால் அடுத்த வாரம் ஜும்மாவிற்கு வரும் பொழுது அதிகமான பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் பள்ளிவாசல் கட்டப்படுவதற்காக வேண்டி வாரி வழங்குங்கள். அதற்கான கூலியை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரைக்கு நான் திரையிடுகிறேன். வாஹுதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.